Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கீரை கடைவது எப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. குக்கரில் நல்லா அந்த சுவையான கிராமத்து முறையில் கீரை கடையிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்பிளாக சொல்லி காட்டியிருக்கேன். மறக்காமல் இதே போலயே நீங்கள் எந்த வகையான கீரையாக இருந்தாலும் செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி அரைக்கீரை எடுத்திருக்கேன். 2 கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும் போல், நல்ல இடத்துல விளைஞ்சதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த தண்டுலாம் இல்லாமல் மேலே கீரையை மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த கீரையை பறிச்சுட்டு நல்லா அலசி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்டு போடுற மாதிரி இருந்ததுன்னா பிஞ்சு தண்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இது கூட 1/2 லிட்டர் தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். அந்த ஊற வச்ச தண்ணி கூடயே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். 100 கிராம் துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். நல்லா பூ மாதிரி நல்லா வெந்துடும் 2 விசில்லையே. ஏன்னா நம்ம அரை மணி நேரம் பருப்பு ஊற வச்சுருக்குறோம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 2 விசில் வந்தோடனே அந்த ஏர்லாம் அடங்கினோடனே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா பூ மாதிரி நல்லா மலர்ந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் வந்து கீரை கடைசல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட 4 தக்காளி நம்ம சேர்த்துருக்கோம். கீரை கடையும் போது தக்காளி கொஞ்சம் சேர்த்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 4 தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா நீங்கள் கம்மியான அளவில் சேர்த்துக்கலாம் பச்சை மிளகாய். இப்போது அரைக்கீரை நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பார்க்க வந்து குக்கர் ஃபுல்லாக இருக்குது. அது வேகும்போது அப்படியே நமக்கு சுண்டி வந்துடும். ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. அது பாருங்கள், உடனேவே நமக்கு அப்படியே குறைஞ்சிரும். இந்த கீரை சேர்த்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. நம்ம பருப்பு கூட சேர்த்து அந்த 1/2 லிட்டர் தண்ணி மட்டும்தான். ஏன்னா கீரையிலேருந்தும் நமக்கு தண்ணி விடும், அதுவே நமக்கு போதும். இந்த கீரை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம், ஒரு பிஞ்சு கீரையாக இருந்ததுன்னா ஒரு 7, 8, 10 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா வெந்து வந்துருங்க. இந்த பச்சை மிளகா, இந்த இது தக்காளி, கீரை எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கிறேன் நான். குக்கரில் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அது டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அப்படியே திறந்த வாக்குங்களே நீங்கள் வந்து இந்த மாதிரி வேக வச்சுருங்க. கீரை வந்து 10 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நம்ம கீரை கட் பண்ணி தான் சேர்த்துருக்குறோம், அதனால் சீக்கிரமாக நமக்கு கடைப்பட்டுரும். அவ்வளோதாங்க, இப்போ கடைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் 50 ml சேர்த்துக்கோங்க. நல்லா சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய். கீரை தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. ஆயில் சூடானோடனே 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க.
வரமிளகாய் ஒரு 2-3 கிள்ளி போட்டிருக்கிறேன். எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்றப்புறம் நாங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகம் தான் சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகாய் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுபடணும். நிறம் மாறினோடனே ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கலாம். அல்லது இடித்து சேருங்க. இடித்து சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்ததுக்கப்புறமா நம்ம இந்த கீரை கூட இந்த தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் எந்த வகை கீரை வேணாலும் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு கடை கடைஞ்சிக்கிறேன். ஏன்னா கடைஞ்சாதான் நமக்கு அந்த வெங்காயமோட எசன்ஸு, மிளகாய் எசன்ஸ்லாம் கீரையில் இறங்கும். அல்லது உங்களுக்கு காரம்லாம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடைய வேணாம். அடுப்பில் வச்சு ஒரு கொதி மட்டும் விட்டு இறக்கிக்கோங்க. சுவையான கீரை கடையல் ரெசிபி வந்து தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த கீரை கடையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye.